Poovulagu Nanbargalin சார்பாக ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த ஊடகவியலாளர் பத்திரிகையாளர் சந்திப்பின் ஊடாக அவர்கள் வைத்த இந்த கோரிக்கையை தமிழக வாழ்வுரிமை கட்சி முழு மனதோடு ஆதரிக்கிறது. கதிராமங்கலத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட பேராசிரியர் ஜெயராமன் உள்ளிட்ட பத்து பேர் உடனடியாக அவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும். அவர்கள் மீது போடப்பட்ட அந்த பொய் வழக்கு உடனடியாக ரத்து செய்யப்பட வேண்டும். இரண்டாவது, மக்களுடைய அந்த ஜனநாயக நியாயமான அந்த எதிர்ப்பை மத்திய அரசு கண்டுகொள்ள வேண்டும், மாநில அரசு அதற்கு பதிலளிக்க வேண்டும். ஆனால் மக்களுடைய அந்த கோரிக்கைகளை முற்றுமுதலுமாக புறந்தள்ளி அங்கு தொடர்ந்து ஓஎன்ஜிசி மூலமாக ஆழ்குழாய் கிணறு பதிப்பதும், மீத்தேன் எடுப்பதற்கான பணிகளை தொடங்குவதும், ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை எப்படிப்பட்டாவது நடைமுறைப்படுத்துவதும் என்கிற அந்த நிலையில் மத்திய அரசு இருப்பதை நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த டெல்டா மாவட்டம் முழுவதும் அது ஒரு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும். இதற்கு உடனடியாக மாநில அரசு செவிசாய்த்து அதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இங்கே நடக்கின்ற இது போன்ற மக்கள் மீது திணிக்கப்படுகின்ற அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் அவர் இன்றைக்கு ஆதரித்த வண்ணம் இருந்து வருகிறார். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தொடர்ந்து ஏற்கனவே ஜெயராமன் மீது பல வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது. தற்போது பத்து பிரிவுகளின் மீது அவர்கள் மீது வழக்கு போடப்பட்டிருக்கிறது. அங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசியல் கட்சி தலைமைகள், இயக்கங்கள், விவசாய அமைப்புகள் ஆறுதல் சொல்வதற்கு சென்றால் அவர்கள் அச்சுறுத்தப்படுகிறார்கள். ஆக இந்த போக்கு ஏற்புடைய போக்கல்ல, இதை வன்மையாக கண்டிக்கிறோம். ஆக இது போன்ற நடவடிக்கைகள் அங்கு தொடரும் என்று சொன்னால் தமிழக அரசு மிகப்பெரிய போராட்டங்களை சந்திக்க நேரிடும். குறிப்பாக தமிழக அரசின் தலைமைச் செயலகம், மாண்புமிகு முதலமைச்சர் இல்லங்கள், தற்போது கவர்னர் மாளிகை, இந்திய நாட்டை ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகம் எல்லாம் ஆயிரக்கணக்கான போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறதுக்கு காரணம் உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு மக்கள் மிகப்பெரிய ஒரு கொதி நிலையில் இருக்கிறார்கள். அவர்கள் எந்த நேரத்திலும் எந்த விதமான போராட்டத்தையும் முன்னெடுப்பார்கள் என்கிற அச்சம் இந்த அரசுக்கு நொடிக்கு நொடி அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஆக இவ்வளவு பெரிய அச்சத்தை எதிர்நோக்குகின்ற இந்த அரசு அந்த மக்களை அழைத்து பேசி அவர்களுடைய நியாயமான கோரிக்கைகள் என்ன என்பதை கேட்டு அதற்குரிய ஒரு ஜனநாயக தீர்வை வழங்க மறுப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது போன்ற நடவடிக்கைகளிலிருந்து அரசு உடனடியாக தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும். மக்களுடைய கோரிக்கைகளுக்கு செவிசாய்த்து இந்த திட்டங்கள் உடனடியாக ரத்து செய்யப்பட வேண்டும். அங்கிருக்கின்ற காவல்துறை முற்றுமுதலுமாக விலக்கிக் கொள்ளப்பட வேண்டும். இதை உடனடியாக தமிழக அரசு மேற்கொள்ளவில்லை என்று சொன்னால் ஒரு மாபெரும் போராட்டத்தை தமிழக அரசு சந்திக்க நேரிடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
காவேரி படுக்கை பகுதியில் மீத்தேன் எடுக்கக்கூடாதென்று ஒரு பெரும் மக்கள் போராட்டம் நடத்தப்பட்டு கடந்த சட்டமன்றத்தில் பதினாலாவது சட்டமன்றத்தில் நாங்களெல்லாம் அதுக்கு எதிராக கடுமையாக ஆட்சேபனைகளை தெரிவித்தோம். அன்று அதிமுக அரசு சட்டப்பேரவையிலேயே காவேரி படுக்கை பகுதியில் மீத்தேன் எடுப்பதற்கு இந்த அரசு அனுமதிக்காது என்று மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய அரசு அறிவித்தது. ஆனால் மீத்தேன் மட்டுமல்ல, ஹைட்ரோ கார்பனும் எடுக்கக்கூடிய பணிகள் தமிழகத்தில் காவேரி படுக்கை பகுதியிலும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களிலும் அதற்கான ஆய்வுகள் நடைபெற்று வருகிறது. இந்த சூழலிலே நெடுவாசலிலே மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்பட்ட போது மத்திய அரசும் மாநில அரசும் அங்கு ஹைட்ரோ கார்பன் எடுக்கக்கூடிய நடவடிக்கைக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொன்னார்கள். அதே நேரத்தில் மத்திய அரசு ஜெம் லெபார்டரிஸுடன் உடன்படிக்கையும் செய்து கொண்டது. அது குறித்து தமிழக அரசு, எடப்பாடி அரசு எந்த விதமான ஆட்சேபனையும் எழுப்பவில்லை. இப்போது தஞ்சை மாவட்டம் கதிராமங்கலத்தில் ஓஎன்ஜிசி நிறுவனம் எரிவாயுவை எடுப்பதற்கான சோதனைகளை சென்ற மாதம் நடத்திய போது அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் அனைவரும் அதற்கு கடும் எதிர்ப்பை தெரிவித்தார்கள். அது ஏதோ போர் நடக்கக்கூடிய ஒரு பகுதி என்ற அளவிலே மிகப்பெரிய அளவிலே காவல் படை அந்த கிராமத்தை முற்றுகையிட்டு மிகப்பெரிய அராஜகத்தை நடத்தியது. அந்த மக்கள் நாங்கள் இந்த கிராமத்தை விட்டே வெளியேறுகிறோம் என்று சொல்லி வெளியேற முற்பட்ட போதுதான் காவல்துறை அங்கிருந்து விலகியது. இப்போது இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு ஓஎன்ஜிசி நிறுவனம் போட்ட அந்த ஆழ்துளை கிணறிலிருந்து அதனுடைய விளைவாக மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்ட சூழலிலே மீண்டும் அங்கு தமிழக காவல்துறை அராஜகத்தை கட்டவிழ்த்து விட்டிருக்கின்றது. இந்த பிரச்சினை தொடர்பாக தொடர்ச்சியாக அங்கு இயக்கங்க இயக்கங்களை நடத்தி வரக்கூடிய, விழிப்புணர்வை நடத்தி வரக்கூடிய பேராசிரியர் ஜெயராமன் கைது செய்யப்பட்டு அவர் மீது கடுமையான பிரிவுகளின் கீழே சட்டம் பாய்ச்சப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கின்றோம்.
மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். பசுமை நிறைந்த கதிராமங்கலம் பகுதி, ஏராளமான தானியங்களும் பழங்களும் பூத்து குலுங்கிய அந்த பகுதியை பாலைவனமாக்க விடமாட்டோம் என்று அந்த ஊர் மக்கள் போராடக்கூடிய ஒரு சூழல்ல அவர்களை பயங்கரவாதிகள், தீவிரவாதிகளை போன்று காவல்துறை முற்றுகையிட்டு அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கக்கூடியவர்கள் ஜெயராமன் மட்டுமல்ல, அதற்கு ஆதரவாக மணி மணியரசன் சென்றார், தெஹலான் பாக்கவி சென்றார். இப்படி அரசியல் தலைவர்கள் செல்ல அந்த ஊருக்கே செல்லக்கூடாது என்று அது ஒரு என்னமோ ஹை செக்யூரிட்டி ஜோன் போன்று உயர் பாதுகாப்பு மண்டலம் போது மண்டலம் போன்று தமிழக அரசு கருதக்கூடிய ஒரு சூழல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த தமிழக அரசும் மத்திய அரசும் தமிழக மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக இருக்கின்றதா அல்லது ஒரு சில கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய நலனுக்காக இருக்கின்றதா என்றால் தமிழக மக்கள் நலனுக்காக இல்லை, கார்ப்பரேட் பெருமுதலாளிகளுடைய நலனுக்காக வேண்டிதான் மோடி அரசும் எடப்பாடி பழனிசாமி அரசும் இருக்கின்றது என்பதை தான் கதிராமங்கலத்தினுடைய நிகழ்வுகள் நமக்கு எடுத்துக்காட்டுகின்றது. இந்த அரசுகள், மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி, தமிழக மக்கள் மீது கிஞ்சிற்றும் அக்கறை இல்லாத மக்கள் விரோத அரசாங்கம் இருக்கின்றது என்பதற்கான குறியீடாகத்தான் காவல்துறையினுடைய அடக்குமுறை இருக்கின்றது. மக்கள் புரட்சி வெடிக்கக்கூடிய ஒரு சூழலிலே தான் இருக்கின்றது. உடனடியாக தமிழக அரசு கதிராமங்கலத்திலிருந்து காவல்துறையை விலக்கி கொள்ள வேண்டும். இது போன்ற அராஜகம் நடத்திய காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். பேராசிரியர் ஜெயராமனை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். காவேரி படுக்கை பகுதி முழுவதுமே வேளாண் பாதுகாப்பு பகுதி மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொண்டு, இந்த தமிழகத்தினுடைய இயற்கை வளங்களை தொடர்ச்சியாக பாதுகாப்பதற்காக போராடக்கூடிய அரசியல் கட்சிகள் தன்னார்வ அமைப்புகளுடன் ஒன்று சேர்ந்து தமிழக அரசு மக்கள் நலனை காக்க தவறினால் மிகப்பெரிய போராட்டத்தை நாங்களும் இணைந்து நடத்துவோம் என்று இந்த நேரத்தில் எடுத்து சொல்ல விரும்புகிறேன்.
நேரில் பார்வையிட வந்த பார்வையிட வந்த அதிகாரிகளை வந்து மக்கள் வந்து விரட்டி அடிப்பதாகவும் அதை தொடர்ந்து தான் இந்த கலவரம் நடந்தது, கல்வீச்சு நடந்தது, காவல்துறையினர்கள் வந்து ஆய்வாளர்கள்லாம் தாக்குதல் நடத்தப்பட்டதாக முதலமைச்சர் வந்து சட்டப்பேரவையில் இன்னைக்கு கொடுத்திருக்காங்க. இப்போ வந்து அந்த பகுதி வந்து அமைதியா இருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க.
அது முற்று முழுவதும் உண்மைக்கு மாறான முழுக்க முழுக்க ஒரு பொய்யான முதலமைச்சருடைய கருத்து. காரணம், அந்த சம்பவம் நடக்கும்போது அங்கே பல்வேறு பத்திரிகைகள், ஊடகங்கள் நேரடியாக பதிவு செய்திருந்தாங்க. எந்த ஒரு ஊடகத்தையும் பத்திரிகையிலையும் புகைப்படங்கள்லையும் பொதுமக்கள் காவல்துறையை அடித்ததாக எந்த ஒரு விஷயம் எந்த ஒரு காட்சியும் இல்லை. திட்டமிட்டு அங்கிருந்த ஒரு வைக்கல் போரை காவல்துறையை கொளுத்திவிட்டு அங்கு தீயணைப்பு வண்டியை கொண்டு வந்து நிறுத்தி அங்கு லட்டியோட இத்தினால வராத காவல்துறை அன்றைக்கு எல்லாரும் லட்டியோட வர வச்சு கல் எரிஞ்சாக்க கல்லை பாதுகாத்து கொள்கின்ற அந்த
ஷீல்டு
ஸ்டீல் தன்னை பாதுகாத்துக் கொள்கிற தற்கடத்தை கொண்டு வந்து நிறுத்தி திட்டமிட்டு தான் பொதுமக்கள் மீது தடியடி அவர்கள் நடத்தினார்கள். அது திட்டமிட்டு இந்த போராட்டத்தை நசுக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும். போராட்டத்திற்கு ஆதரவாக வருகின்ற தலைவர்கள் யாராக இருந்தாலும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைப்போம் என்கிற மிரட்டல். ஆக இது வந்து மத்திய அரசினுடைய தூண்டுதலோடு தமிழக அரசு தமிழக மக்களை அடித்து சித்திரவதை செய்து பொய் வழக்கு போட்டு சிறையில் அடைத்து தான் என்ன நினைக்கிறோமோ அதை சாதித்து கொள்ளுகின்ற ஒரு அரசாக, ஒரு தமிழ் மக்கள் விரோத அரசாகத்தான் தமிழக அரசு இருக்கிறது. அதைத்தான் இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் தன்னைத்தானே வெளிப்படுத்திக் கொள்கிறார். இது முழுக்க முழுக்க உண்மைக்கு மாறான பொய்யான ஒரு செய்தியை சட்டமன்றத்தில் பதிவு செய்திருக்கிறார். இதை நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கிறோம்.
இல்லை, இந்த காணொலியிலேயே நீங்களே பார்த்தீங்க, காணொலியில் என்ன நடந்துச்சுன்னு நாங்கள் எதுவும் நாங்கள் சொல்லவே தேவையில்லை. உங்களுக்கு முன்னாடியே அந்த பெண்மணிகள் எவ்வளோ உணர்வுபூர்வமாக நாங்கள் எங்கள் வைக்கல் போருக்கு நாங்கள் வச்சுட்டு வீட்டில் கேஸ் சிலிண்டர்லாம் இருக்குது, எங்களை நாங்களே தீப்பற்றி கொள்வோமாங்கிற ஒரு கேள்வியை வந்து கேட்டாங்க.
குழந்தைங்க இருக்காங்க,
தொடர்ந்து மீத்தேனாக இருக்கட்டும், ஷெல் ஷேல் கேஸாக இருக்கட்டும், ஹைட்ரோ கார்பன் கேஸாக இருக்கட்டும், தமிழக முதலமைச்சர் தொடர்ந்து அவரும் அவருடைய சகாக்களும் தமிழக அவர்கள் கட்டுப்பாட்டின் கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளும் பொய்யுரை செய்து கொண்டே இருக்கிறார்கள். கடைசியாக இப்போ எடப்பாடி இன்னைக்கு சட்டமன்றத்தில் பொய்யுரை சொல்லியிருக்கிறாரு. மக்களை தான் அடித்து விரட்டின பிறகு அமைதி தானே இருக்கும். அமைதி வந்துச்சுன்னா என்ன புரிய புதிய கண்டுபிடியா கண்டுபிடிச்சிருக்காரு அவர்.
அங்க இருக்கிற மக்கள் மேல மென்மையான தடியடி நடந்ததா சொல்லி சட்டப்பேரவையில முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்காரு.
அதே நம்ம
முதலமைச்சரோட இந்த பதிலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதே நம்ம மென்மையான தடுப்படி
இல்லை, அது இல்லை அல்ல, அதற்கும் ஆனந்த அதற்கும் வந்து இந்த காணொலியிலே அந்த பெண்மணி வந்து அந்த வலது ஓரம் இருந்த பெண்மணி எப்படி அவங்க தாக்கப்பட்டாங்கங்கிறத நேரடியாகவே சொன்னாங்க.
இல்ல, மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா காக்க வேண்டியது அரசோட கடமை.
தடியடியில் என்ன மென்மையான தடி?
ஆனா அந்த அரசே வந்து மக்கள் தான் கலவரத்தில் ஈடுபட்டாங்க, மக்கள் தான் காவல்துறையை தாக்குனாங்கன்னு சொல்லி சொல்ற இந்த பதிலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, முதலாவதாக கடந்த மாதம் Kathiramangalam முற்றுகையிடப்பட்டது. ஒரு பெரிய போர் நடக்கக்கூடிய ஒரு மண்டலமாக அறிவிக்கப்பட்டு மிகப்பெரிய அளவில் அங்கே வந்து ஓஎன்ஜிசி அதிகாரிகள் ஆய்வுக்காக வரும்போது அதை எதிர்க்க எதிர் மக்கள் எதிர்க்கும் போது பெரும் காவல் பட்டாளம் அங்கே இறக்கப்பட்டு கடைசியில் அந்த மக்கள் எல்லாம் நாங்கள் இந்த கிராமத்தை காலி பண்ணிட்டு நாங்கள் கடற்கரை பக்கம் போகின்றோம் என்று சொன்ன பிறகுதான் அந்த இது முடிவுக்கு வந்தது. அதிலிருந்து தொடர்ச்சியாக அங்கே காவல்துறை காவல் காத்து கொண்டிருக்கிறது. இடையில காவல்துறை ஒன்றும் அந்த கிராமத்திலிருந்து விலகவில்லை. தொடர்ந்து காவல்துறை அங்கே இருந்து கொண்டு இருக்கும்போது எப்படி மக்கள் மீது இந்த குற்றச்சாட்டை செய்ய முடியும்? அந்த அளவுக்கு திறமையற்ற உளவுத்துறை வச்சிருக்காங்களா தமிழக காவல்துறை? இது முழுக்க முழுக்க திட்டமிட்டு தஞ்சை தரணியை காவேரி படுக்கை பகுதியை பாலைவனமாக்க வேண்டும் என்று மோடி அரசும் எடப்பாடி பழனிசாமி அரசும் செய்யக்கூடிய சதிக்கு அந்த மக்கள் தேவையில்லாமல் மிக மோசமாக தாக்குதலுக்கு உள்ளாகியிருக்கிறார்கள்.
பலியாடாகிட்டு இருக்காங்க.
நடைபெற்ற சம்பவத்திற்கு, ஒரு தாக்குதல் சம்பவத்திற்கு முதலமைச்சருடைய பதிலும் வந்து அவருக்கு ச தற்காத்துக் கொள்ள இயலவில்லை. இப்படிப்பட்ட நிலையில யாரிடம் சென்று இதை முறையிட போறீங்க? தமிழக அரசு தொடர்ச்சியாக தான் இருக்கும். மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து விட வேற வழி இருக்குமா?
இல்லை, அது இப்போ யாருகிட்ட அதுக்கு தான் உங்களை மாதிரி ஊடக பத்திரிகை நண்பர்களை அழைத்து அங்கே ஏற்பட்ட நிலைமையை சொல்கிறோம். அந்த பெண்கள் அந்த பக்கத்தில் வச்சிருந்த தண்ணி பாட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ மஞ்சளாக இருக்குது பாருங்கள். அந்த தண்ணி எப்படி குடிக்க முடியும்? அது எப்படி சமைக்க முடியும்? அது எப்படி விவசாயத்துக்கு பயன்படும்? அப்போ முற்று முதலுமாக எங்களுடைய நிலத்தடி நீரை பாழாக்கி, எங்களுடைய இயற்கையை பாழாக்கி, எங்களுடைய காற்றை மாசுபட வச்சு, எங்களுடைய மண்ணின் வளத்தை நீங்கள் நாசமாக்கி, அந்த மக்களை அந்த பகுதியை விட்டு டெல்டா மாவட்டம் முட்டி அகதிகளாக வெளியேற்ற செய்கிற மத்திய மாநில அரசு சேர்ந்து செய்துகிற ஒரு சூழ்ச்சி. இன்றைக்கி இங்கே நாடாளுமன்றத்தில் இன்றைக்கி ஜனாதிபதி தேர்தலுக்கு வந்து வாக்கு கேட்க வருகின்ற ஜனாதிபதியினுடைய வேட்பாளர் அவர்கள் காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்கணும்னு ஏன் சொல்ல மாட்டேன்றாங்க? இந்த கட்சிகள் வாக்களிக்கிறோம் அமைங்கன்னு சொல்லலை. என்ன காரணம்? காவேரியிலேருந்து ஒரு சொட்டு தண்ணீரை கூட பெற்றுத்தரக்கூடாது என்பதில் மத்திய அரசு எவ்வளவு குறியாக இருக்குதோ அதற்கு நிகராக மாநில அரசு உடந்தையாக இருக்கிறது. அதனால தான் இன்றைக்கி அதை பாலைவனமாக்கிட்டால் அவங்க அகதிகளாக வெளியேறலாம். இவங்க மீத்தேன் எடுக்கலாம், ஷே ஷேல் பாறை எரிவாயு எடுக்கலாம், ஹைட்ரோ கார்பன் எடுக்கலாம், ஓஎன்சிசி நூற்றி பத்து ஆழ்துளை கிணறுகளை போடலாம். அந்த மக்களையும் இன்றைக்கி வந்து அவர்களை வேறு வழிகளை விவசாயம் செய்ய முடியாது, குடிக்க தண்ணி இல்லை, மாசு காசு காற்று கெட்டு போச்சுன்னா நாங்கள் எப்படி இங்கே வாழ முடியும், நாங்கள் வெளியேறோன்னு அந்த மக்களையாக அகதிகளாக வெளியேற்ற செய்கின்ற ஒரு சூழ்ச்சி. அதுக்கு தான் ஆயிரக்கணக்கான காவலர்களை குதி குவித்து மக்கள் மீது பொய் வழக்கு போட்டு அடித்து விரட்டி இது போன்ற வேலைகளை திட்டமிட்டு தான் செய்கிறாங்க. இது திட்டமிட்டு இந்த சதி செயல்கள் தொடரும் என்று சொன்னால் இந்த அரசுக்கு எதிரான மாபெரும் போராட்டங்கள். இப்போ நாங்கள் ஒரு போராட்டங்களை வந்து கலந்து ஆலோசனைக்கிட்டு இருந்தோம். முதலமைச்சர் கோட்டையை நோக்கி பெண்களை கொண்டு போய் நிறுத்தி ஒப்பாரி போராட்டம் நடத்தணும் அப்படின்னு. இன்றைக்கி வந்து காவல்துறை கொண்டாந்து கூச்சிருக்கிறாங்க. அதேமாதிரி பிஜேபி அரசுக்கு எதிராக போராட்டத்துக்கு திட்டமிட்டு இருந்தோம். இன்னைக்கு கொண்டு போய் கூச்சிருக்காங்க. எத்தனை நாளைக்கு இந்த காவல்துறை முற்றுக்கூட இவங்க வாழ முடியும்? இந்த அரசாங்கம் பாதுகாப்பாக இருப்பாங்க. திடீர்னு ஒரு நாளைக்கு போராட்டம் வெடிக்கும். நம்ம பத்திரிகை நண்பர்களுக்கு மட்டும் சொல்லிட்டு ஒரு நாளைக்கு செக்ரட்டரியேட் உள்ளே போகிற போவோமா இல்லை முதலமைச்சர் வீட்டு உள்ளே போக போகிறோமா தெரியாது. இதேமாதிரி அவங்க அராஜகம் பண்ணாங்கன்னா, இதேமாதிரி காவல்துறை வச்சு பொய் வழக்கு போட்டாங்கன்னா திடீர்னு நூற்றுக்கணக்கான பெண்கள் நாங்கள் கொண்டு வந்து மாரடிச்சிக்கிட்டு தாலி அறுத்து அங்கே அறக்கிற போராட்டம் நடத்தி காட்டணும். அப்போனாச்சும் இந்த அரசு திருந்தமா இந்த மக்களை பெண் குறிப்பாக நீங்கள் சத்யா அவர்கள் சொன்னது மாதிரி பெண்களை வந்து இன்றைக்கி அடித்து காயப்படுத்துறதும் மிரட்டுறதும், இன்றைக்கி டாஸ்மார்க் எதிராக பெண்கள் வீதிக்கு வரக்கூடாது, போராட வரக்கூடாதுன்னு சொல்கிறேன் அராஜகம் செய்கிறதும், கம்யூனிஸ்ட் பெண்மணிகள் கையை பிடிச்சாங்க, அவங்க மார்பில் கசக்கி கொச்சப்படுத்தி காவல் நிலையத்தில் எவ்வளோ அவமானப்படுத்தினாங்க டைஃபினுடைய மா மாணவர்களை. அப்போ என்ன, எந்த இயக்கங்களும் எந்த அமைப்புகளும் போராடவே வரக்கூடாது, அவன் நசுக்கணும் ஒடுக்கணும் அப்படின்னா இப்போ Poovulagu Nanbargal மாரி இல்லை உதயகுமார் மாரி மக்களுக்காக எந்த ஓட்டு அரசியலும் இல்லாமல் மக்களுக்காக போராடுற இயக்கங்களை கொச்சப்படுத்துறது, அவங்க என்ஜிஓ இயக்குறாங்க, அவங்க வெளிநாட்டிலேருந்து ஃபண்டு வாங்குறாங்க, பணம் வாங்கிட்டு செயல்படுறாங்கன்னு கொச்சப்படுத்தி அவமானப்படுத்துறது. அப்போ மக்களுக்காக, மண்ணுக்காக, மண்ணின் உரிமைக்காக, மக்களின் வாழ்வுரிமைக்காக போராடக்கூடிய அனைத்து சக்திகளுமே ஒடுக்கி அடக்கி ஆள நினைக்கிற இந்த பாசிச நடவடிக்கைக்கு எதிர் விளைவுகளை இந்த அரசுகள் கண்டிப்பாக எங்களுக்கு பதிலாக விலையாக கொடுத்தே ஆகணும். அதற்குரிய நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம்.
சார், மக்களுக்கு எதிராக மாநில முதல்வரே சட்டப்பேரவையில மக்களுக்கு எதிரான கருத்துக்களை சொல்ற நிலையில அரசியல் கட்சியெல்லாம் ஒன்றிணைஞ்சு கண்டனங்களை பதிவு செஞ்சா மட்டும் போதுமா, இல்ல ஏதாவது பெரிய போராட்டங்களுக்கு திட்டமிட்டு இருக்கீங்களா? அந்த திட்டம் ஏதாவது இருக்கு?
அதுதான் போராட்டங்களை வந்து இன்றைக்கு மூன்றாம் தேதி போராட்டம் நடத்துவதற்காக திட்டமிட்டிருந்தோம். அந்த போராட்ட திட்டமிடுப்புக்கு தான் இன்றைக்கி பொதுமக்கள் அங்கேருந்து வர்ற பொதுமக்களை அவங்க தடுத்துட்டாங்க.
இப்போ இங்கே வண்டி எந்த வண்டிகள் வந்தாலும் எங்களை கூட்டு மிரட்டுறாங்க காவல்துறை. அந்தந்த மாவட்ட எல்லையிலே அந்த வண்டிகள் எல்லாம் நாங்கள் பிடிச்சி வண்டி மேலே கேஸ் போட்டு வண்டி சீஸ் பண்ணிவிடுவோம் அப்படின்றாங்க. எல்லா வண்டி ஓனர்களுக்கும் பேருந்து உரிமையாளருக்கும் வண்டி தரக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க. மே பதினேழுக்கு ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி கைது செய்யப்பட்ட போது நான் மிகப்பெரிய பேரணி ஒழுங்கு செஞ்சிருந்தேன். ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் கூட அந்த பேரணியில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் வரவே முடியல. எவ்வளோ ஒரு மிரட்டல் இருக்குது, இவ்வளோ ஒரு அராஜகம் இருக்குது, எங்கேயும் அனுமதி தர மாட்டேன்றாங்க. நீங்கள் பேரணி நடத்துறதா இருந்தாக்கா அந்த கூவம் ஆத்தோரம் போய் நடத்துங்க, கைலாங்கடை ஓரமான்றாங்க. ஆக இவ்வளோ ஒடுக்குமுறை இருக்குது. அந்த ஒடுக்குமுறை காவல்துறை நெருக்கடியால் தான் இந்த போராட்டம் சில நாட்கள் தள்ளி போயிருக்குது. இப்போ பத்திரிகையாளர் சந்திப்பு பிறகு நாங்கள் தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடி பக்கத்து அறையில் உட்காந்து பேசி விரைவில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை இந்த அரசுக்கு எதிராக, இந்த அடக்குமுறைக்கு எதிராக நாங்கள் நடத்துவோம்.